Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் உயிரான துணை இப்பொழுது ஒரு பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றது. மகிழ்ச்சியாக இருந்த பொருளாதாரத்தில் இப்பொழுது மோசமான நிலையை அடைந்து இருக்கின்றார். இத்தனை நாட்களாக உங்களுக்காக கஷ்டப்பட்டு உழைத்து இப்போது நஷ்டம் ஏற்பட்டு உள்ளது. அந்த பிரச்சனையை உன்னால் மட்டுமே சமாளிக்க முடியும் தங்கமே. இந்நேரம் அவருக்கு உறுதுணையாக இருந்து அவருடைய பிரச்சனை என்னவென்று முழுவதுமாக அறிந்து கொள் தங்கமே. அப்போதுதான் அவருடைய மனம் சமநிலை அடையும். எனக்காக இவள் இருக்கிறாள் என்ற தைரியம் அவருக்கு வரும். அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் அவர் வெளியே வந்து விடுவார். அதனால் இப்பொழுது அந்த பிரச்சனையை உன்னால் மட்டுமே தீர்க்க முடியும். அதை தீர்த்து வைத்துவிடு தங்கமே. நீ இன்னும் கொஞ்ச நாள் நான் பொறுத்து கொள்கிறேன் என்று என்னிடம் கூறி இருந்தாய் அல்லவா? அப்படி நீ பொறுத்து கொண்டதால் சில கர்ம வினைகளை ஏற்று நீ அனுபவித்து விட்டதால் அவை அனைத்தும் இப்பொழுது முடிவுக்கு வருகின்றன. இன்னும் சில நாட்களில் உனக்காக நான் யாரிடம் பேச வேண்டுமோ அவரிடம் பேசுவேன். கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சி அவர் தானாகவே தருவார் தங்கமே. பிரச்சனை காலத்தில்தான் நீ கூட இருக்க வேண்டும். அன்பாகவும் ஆறுதலாகவும் இரு. நல்ல மருந்தாகவும் உன் துணைக்கு நீ இப்பொழுது இருக்க வேண்டும். ஏதோ கர்ம வினையால் இப்பொழுது பிரச்சனையில் சிக்கி தவிக்கின்றார். இந்த கர்ம வினை தீர சில நாட்கள் இருந்தாலும் என்னுடைய பணி அதன் முன்பே ஆரம்பித்து விடும். நான் உனக்காக அதை செய்ய ஆரம்பித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு, சாந்தம் கொள். எதற்கெடுத்தாலும் மனதில் பதட்டத்தை வைத்துக்கொண்டு வாடாதே. பதற்றத்துடன் தேடும்போது எதுவும் கிடைக்காது. நிதானமாய் தேடும்போது எதுவும் சுலபமாக கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான் தங்கமே. நிதானமாகவே இரு. மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகு. அமைதியின் போதுதான் வாழ்க்கை தேடலுக்கு விடை தெரியும்.
என்னை முழுமையாக மனதில் நம்புகிறாய். பின்னர் கொஞ்ச நேரம் கழித்து சந்தேகம் வருகிறது. நடக்குமா என்று நீயோ ஏதோ முயற்சி எடுத்துக்கொண்டு பதட்டத்தோடு ஓடுகின்றாய். என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிதானமாக உன் துணைக்கு உதவி செய். நிச்சயம் அனைத்தும் கைகூடி வரும். நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.